கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது 91ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எல்லாருமே பிரயாணம் செய்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கோ அல்லது கல்லூரிக்கோ பிரயாணப்பட்டு போகும் பொழுது பிள்ளைகள் பாதுகாப்பாக திரும்ப வீடு வந்து சேர வேண்டும் என்று சொல்லி அவர்களை ஜெபம் செய்துதானே நாம் அனுப்புகிறோம். அதே போல நாம் தினமும் வேலைக்கு போகிறோம், அல்லது தொழில் செய்ய போகிறோம், அல்லது ஊழியத்திற்காக பிரயாணப்பட்டு போகிறோம். இவைகள் எல்லாவற்றிலும் நமக்கு பாதுகாப்பு மிகவும் அவசியமானது. பிரியமானவர்களே, வாக்குத்தத்தங்களை கொடுத்த கர்த்தர் நம்மோடு கூடவே இருந்து நம்மை பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இதில் நாம் விசுவாசிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அதாவது, கர்த்தர் தமது தேவ தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து அவர்களை எனக்கு பாதுகாப்பாக நியமித்திருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார் என்று மிக அற்புதமான வேத வசனத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் வெளியே புறப்பட்டு போகும்போதெல்லாம் ஜெபித்து விட்டு தான் போக வேண்டும். குறிப்பாக காரிலோ பைக்கிலோ ரயிலிலோ விமானத்திலோ பேருந்திலோ அமர்ந்தவுடன், ஆண்டவரே, இந்த பிரயாணத்தில் நீர் என்னை பாதுகாக்கும்படியாக உம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து விட்டீர். உம்முடைய தூதர்கள் இப்பொழுது என் பக்கத்தில் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா என்று சொல்லி உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் கர்த்தரை பிரியப்படுத்தும். பிரியமானவர்களே, நான் பிரயாணப்பட்டு போகும்போதெல்லாம் வாகனத்தில் அமர்ந்தவுடன் முதலாவது சில நிமிட நேரங்கள் கர்த்தரை என் மனதார துதிப்பேன். அடுத்த சில வேத வசனங்களை வாசித்து அந்த வசனங்களினால் என் உள்ளத்தை நிரப்பி, ஆண்டவரே, நீர் என் கூடவே இருக்கிறீர், என்னை நீர் பாதுகாக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறீர். நீர் என் மீது அக்கறையுள்ள தேவனாக இருந்து எந்த விதமான ஆபத்தும் என்னை அணுகாதபடி பாதுகாக்கிறீர். உன் போக்கிலும் வரத்திலும் உன்னை நான் பாதுகாப்பேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறீர். நான் அதை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி விசுவாசித்தை அறிக்கை செய்து ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, அதுபோல நீங்களும் வெளியே புறப்பட்டு போகும்போதெல்லாம் கர்த்தர் என்னை பாதுகாக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களை எனக்காக நியமித்திருக்கிறார் என்பதை விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தரால் நமக்கு நியமிக்கப்பட்டு இருக்கிற தேவ தூதர்கள் நம்முடைய ஆவிக்குரிய கண்களால் மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். மாம்ச கண்களால் அவர்களை நாம் பார்க்கவே முடியாது. ஆனால் அவர்கள் நம் பக்கத்தில் தான் இருப்பார்கள். ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருடைய பணிவிடை ஆவிகள் ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் பணிவிடை ஆவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் இந்த வேத வசனத்தை வாசித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்போது இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களோ அப்பொழுதே பரலோகத்தின் தேவன் நம்முடைய பாதுகாப்புக்காக பிரியமானவர்களே தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டு விடுகிறார். சிலர் ஒவ்வொரு விசுவாசிக்கும் 2 தேவதூதர்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு தூதன் நம்மை பாதுகாக்கிற தூதன் என்றும், இன்னொரு தூதன் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு செய்திகளை கொண்டு வருகிறதும் நம்முடைய ஜெபத்தை கர்த்தருடைய சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறதுமான தூதன் என்றும் சொல்லுகிறார்கள். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த காரியத்தை குறித்து சும்மா விதண்டாவிதம் பேசிக்கொண்டிருந்தால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. பிரியமானவர்களே, எனக்கு பணிவிடை செய்வதற்கு கர்த்தர் தேவதூதர்களை நியமித்திருக்கிறார். நான் எங்கு சென்றாலும் தேவதூதனின் பாதுகாப்பு எனக்கு இருக்கிறது என்று நீங்கள் விசுவாச அறிக்கை செய்து கர்த்தரை துதித்து ஜெபிக்கும் போதுதான் அவருடைய வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். எலிசா என்கிற ஒரு தேவ மனிதன் இஸ்ரவேல் தேசத்தில் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தார். எதிரி நாடான சீரியா தேசத்து ராஜா இஸ்ரேல் தேசத்திற்கு விரோதமாக படையெடுத்து வரும்போதெல்லாம் எலிசா தீர்க்கதரிசி தன்னுடைய ஊழியக்காரனை இஸ்ரேல் ராஜாவிடத்திற்கு அனுப்பி காரியத்தை தெரிவித்து எச்சரித்து விடுவார். ராஜாவும் எலிசாவின் வார்த்தைகளை கேட்டு அநேக முறை தன்னை பத்திரமாக அவன் பாதுகாத்துக் கொண்டான். சீரியா தேசத்து ராஜா தன்னுடைய திட்டங்கள் எல்லாம் தோல்வியடைந்து கொண்டே இருந்தபடியினால் குழம்பி போன நிலைமையில் அதற்கு காரணமாக இருந்த எலிசாவை பிடித்து கொலை செய்ய வேண்டும் என்று, இல்லை என்று சொன்னால் நம்மால் ஜெயிக்க முடியாது என்று சொல்லி அவர் இருந்த பட்டணத்தை கண்டுபிடித்து அவரை சிறைப்படுத்தி அவனை பிடித்து கொண்டு வர வேண்டும் என்று இரவோடு இரவாக தன்னுடைய இராணுவத்தை அந்த பட்டணத்துக்கு அனுப்பி வைத்தான். அதிகாலையில் எழும்பி வெளியே வந்து பார்த்த எலிசாவின் வேலைக்காரன் பட்டணத்தை சுற்றிலும் எதிரி நாட்டின் இராணுவம் நின்றிருப்பதை பார்த்து பயந்து போய் எலிசாவிடத்தில் முறையிட்டான். அப்பொழுது எலிசா கொஞ்சம் கூட பயப்படாமல் தன் வேலைக்காரனை பார்த்து, ஏன் பயப்படுகிறாய்? அவர்களோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி, ஆண்டவரே, இவன் பார்க்கும்படியாக இவனுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினான். பிரியமானவர்களே, எலிஷாவின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அவனுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்த பொழுது அக்கினி மயமான குதிரைகளும் ரதங்களும் அவர்கள் இருந்த இடத்தை சூழ்ந்து நிற்கிறதை பார்த்தான். இப்படியாக கர்த்தர் தம்முடைய ஊழியக்கார பிள்ளைகளை அவர் பாதுகாத்தார். ஆம் பிரியமானவர்களே, இதுபோலவே உங்களை பாதுகாக்கவும் கர்த்தர் தம்முடைய தேவதூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. கர்த்தர் மிகப்பெரிய அற்புத அடையாளத்தை உங்கள் வாழ்க்கையிலே இந்த நாளிலே செய்யட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய தூதர்களை நீங்கள் இந்த நாளிலே இந்த காலை வேளையிலும் நீங்கள் அனுபவிப்பீர்களாக என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவர், எங்கள் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர். அமராஜேசப்பா, கூப்பிடுகிற கூப்பிடுகிற எங்களுக்கு சமீபமாயிருந்து எங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர். அமராஜே சப்பா, உம்முடைய நாமம் மிக பெரியது சுவாமி. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தீர். இவரை கொண்டு நீர் உலகங்களை உண்டாக்கினீர். ஹல்லேலூயா. இயேசப்பா, இவர் உம்முடைய மகிமையின் பிரகாசமும் உம்முடைய தன்மையின் சொரூபமாக இருந்தார். சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானுடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தவர். ஹல்லேலூயா. ஏசப்பா ராஜா, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர். வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது. அவைகள் அழிந்து போகலாம், நீரோ நிலைத்து இருப்பீர். அவைகள் எல்லாம் வஸ்திரம் போல பழமையாய் கூட போகலாம், நீர் ஒரு சால்வையைப் போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போகும். நீரோ மாறாதவராயிருக்கிறீர். உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை டடி ஏசப்பா. ஹல்லேலூயா. இப்பொழுதும் இந்த காலை வேளையிலும் சுவாமி, இந்த ஜெபத்துல இணைந்து இதில் பங்கெடுக்கிற ஒவ்வொரு மேலும் என் ஆண்டவருடைய கரம் வல்லமை இறங்கணும் அப்பா. விசுவாசத்தோடு வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு மேலும் என் தேவனுடைய மகிமை இறங்கணும் அப்பா. ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. வசனம் புறப்பட்டு வந்து பிள்ளைகளை அது விடுதலையாக்குகிறது. எஸ்டடி வார்த்தையை கேட்கிற யாவரும் ரட்சிக்கப்பட்டார்கள். வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம் டடி. அமராத இந்த ஜீவனுள்ள வார்த்தை இந்த அதிகாலை வேளையில கேட்ட ஒவ்வொரு மேலும் தேவ ஆவியானவர் இந்த நேரத்தில் அவர் இறங்கி இருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, நீர் உன்னதமான தேவன், நீரே எங்கள் இரட்சகர் அப்பா. அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்தாவின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமா இருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று வேதம் சொல்லுகிறது. அமராஜா, மிகப்பெரிய ரட்சிப்பை கொடுக்கும்படி என் ஆண்டவராக இயேசு நீர் இந்த பூமிக்கு வந்தீரே, எங்களை விடுதலையாக்கினீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தேவ தூதர்களை நீர் எங்களுக்கு ஹல்லேலூயா பணிவிடை செய்யும்படி நீர் ஏற்படுத்தினீரே, உமக்கு நன்றி. எங்களை பாதுகாக்கும்படி நியமித்திருக்கிறீர், அதற்காக நன்றி அப்பா. ஹல்லேலூயா. உன்னதமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. கிருபையுள்ள தெய்வமே, உம்முடைய வல்லமை மிகப்பெரியது சுவாமி. அப்பா பிதாவே, இந்த நேரத்திலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய முகங்களும் பிரகாசிக்கணும் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க நீரும் எங்களைப் போலவே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இந்த பூமிக்கு வந்தீங்க ராஜா. மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை உம்முடைய மரணத்தினாலே நீர் அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு நீர் அப்படி ஆனீர் என்று சொல்லப்படுகிறது. எஸ்டடி அப்பா, நீர் தேவ தூதர்களுக்கு உதவியாக கை கூடாமல் ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்ட ஆபிரகாமின் சந்ததியாகிய எங்களுக்கு நீர் உதவியாக கை கொடுக்கிறீர் என்று சொல்லி ராஜா இந்த காலை வேளையிலும் அப்பா விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ராஜா இந்த காலை வேளையிலும் கூட விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய வல்லமையும் ஆற்றலும் வெளிப்படட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. இயேசப்பா கிருபையுள்ள தெய்வமே, ஹல்லேலூயா, சத்தியத்தை எங்களுக்கு போதிக்கிறவர் அப்பா நீர் உன்னதமானவரே. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறபடி ராஜா உமக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. ராஜா உம்முடைய தேவ தூதர்களை எங்கள் வலப்பக்கம் இடப்பக்கமாக நீர் நிறுத்தி இருக்கிறீர். அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. எங்களை பாதுகாக்கும்படி நீர் உம்முடைய தூதர்களை அனுப்புகிறீர். இந்த காலை வேளையிலும் அப்பா வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ தூதர்கள் சூழ்ந்து கொள்ளட்டும். அமராஜ இயேசுவை விடுவிக்கும் தேவ தூதர்கள் இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவர். எப்படிப்பட்ட போராட்டங்களிலிருந்தும் பிள்ளைகளை விடுதலையாக்க அப்பா, பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்துருக்கள் எவ்வளவாய் எழும்பி வந்தாலும் ராஜா அவர்கள் எல்லாவற்றையும் அப்பா அழித்து போட தேவதூதர்கள் இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா ஒரு தூதன் பூமியில் இறங்கின பொழுது அவன் 180,000க்கு மேல அப்பா ஜனங்களை அவன் அழித்து போட்டான் என்று சொல்லப்படுகிறது. சத்துருக்களை அவன் அழித்து போட்டான் என்று சொல்லப்படுகிறது. வல்லமையுள்ள தேவ தூதன் அப்பா. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில இறங்கணும். தேவ ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நிரப்பணும் அப்பா. ராஜா உம்முடைய மகிமையுள்ள கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுவீராக சுவாமி. விடுதலை இந்த நாளிலே நீர் கட்டவிழ்ப்பீராக ராஜா. உன்னதமானவரே, அனுதினமும் உம்மை தேடி உம்முடைய முகத்தை நாடி வருகிற பிள்ளைகளை அப்பா நீர் ஆசீர்வதிக்கிறீர் சுவாமி. கர்த்தரை தேடுகிறவர்கள் உண்டோ என்று அப்பா வேதம் சொல்லுகிறதே. பூமி எங்கும் உம்முடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றன. இந்த அதிகாலையிலே அப்பா எழுந்து உம்முடைய முகத்தை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளை காணும்படி நீர் அப்பா பிள்ளைகளை நீர் நோக்கி பார்க்கிறீர். உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி தேடிக்கொண்டிருக்கிறதே. இந்த வேளையிலும் கூட ராஜா நாங்கள் ஜெபிக்கிற நேரத்தில் உம்முடைய கண்கள் அப்பா இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் விழட்டும், ஒவ்வொருடைய குடும்பத்தின் மேலும் விழட்டும் அப்பா. குடும்பங்களில் காணக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நீ நீக்கி தருவீராக சுவாமி. விடுதலை கட்ட விழுக்கணும் அப்பா. பிசாசின் கிரியைகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போகணும். தேவ தூதர்கள் எப்பொழுதும் அப்பா இந்த நாளிலிருந்து ராஜா பிள்ளைகளை சூழ்ந்திருப்பதை ஒவ்வொருவரும் அப்பா உணரட்டும் அப்பா. உதவி செய்யும் தேவ தூதர்கள். ஹல்லேலூயா. இயேசப்பா, ஒருவேளை வேலை செய்கிற இடத்துல தேவ தூதர்கள் உதவி செய்வார்களாக. பிரயாணத்தில் தேவ தூதர்கள் உதவி செய்வார்களாக. மருத்துவமனையில தேவ தூதர்கள் உதவி செய்வார்களாக ராஜா. எஸ் டாடி. ஹல்லேலூயா. இயேசுவே, எல்லா நெருக்கத்திலும் பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் தேவ தூதர்களை இந்த காலை வேளையில நீர் இறக்குவீராக சுவாமி. ஹல்லேலூயா. ராஜா உமக்கு மகிமை உண்டாகட்டும். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு நன்றி அப்பா. எங்களை காண்கிற தேவன், எங்களை பாதுகாக்கிறவர், உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறவர், மார்பில் எங்களை போட்டுக் கொள்ளுகிறவர் அப்பா, எங்களை கட்டி அணைக்கிறவர், முத்தமிடுகிறவர். ஹல்லேலூயா. இயேசுவே, எங்கள் கரங்களை பிடித்து பயப்படாதே, கலங்காதே, திகையாதே என்று சொல்லக்கூடியவர் அப்பா. ஹல்லேலூயா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் ஒருவரே சுவாமி.
எங்கள் முகங்களை பார்த்து ஹல்லேலூயா, நீ சோர்ந்து போகாதே, உன்னை நான் பலப்படுத்தும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. ஏசப்பா, நிந்திக்கப்பட்டும் அவமானப்படுத்தப்பட்டும் கேவலப்படுத்தப்பட்டும் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையில ராஜா நீதியை செய்யும்படி நீர் இறங்கணும் அப்பா. ஹல்லேலூயா. வெக்கப்பட்டு போன அதே இடத்துல நான் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவீராக ராஜா. அற்பமாய் நினைக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் விடுதலை கொடுக்கணும். ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் மேன்மைப்படுத்தணும் சுவாமி. ஹல்லேலூயா. சிறுமைப்படுத்தின நாட்கள் போதும். இனி உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் சீர்தூக்கி நிறுத்துவீராக ராஜா. கண்மலையின் மேலே என் ஆண்டவர் நீர் நிறுத்துவீராக ராஜா. ஏசப்பா ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட செங்கடல்கள், எப்படிப்பட்ட பார்வோன்கள் வந்தாலும் சரி, என் ஆண்டவர் அவர்களை அழித்து போடுவீர். எப்படிப்பட்ட எரிகோக்கள் எழும்பி நின்றாலும் சரி, ராஜா இயேசுவே உம்முடைய மகிமையினால நீர் அவர்களை விழ பண்ணுவீர் அப்பா. உன்னதமானவரே, உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் இந்த காலை வேளையில் அது பிரகாசமடையட்டும். ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் காணக்கூடிய நெருக்கங்களும் இன்னல்களும் கஷ்டங்களும் மாறட்டும், துயரங்கள் மாறட்டும் அப்பா. பொருளாதார தடைகள் நீங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் காணக்கூடிய இந்த பொருளாதார நெருக்கங்கள், பிசாசானவன் சுவாமி உம்முடைய பிள்ளைகளுக்கு வரவேண்டிய பண காரியங்கள் எல்லாம் வராதபடிக்கு தடையாக வைத்திருக்கிற எல்லா தடைகளையும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் நீக்கி போடுகிறேன். ஹல்லேலூயா. வல்லமையுள்ள என் தேவனுடைய நாமம் இந்த பூமியில மகிமைப்படுவதாக சுவாமி. ராஜா, உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். வல்லமையுள்ள உம்முடைய கரம் வெளிப்படும் அப்பா. அற்புத சுகம் உண்டாகும். ஹல்லேலூயா. இயேசப்பா, ஆறுதலும் அடைக்கலமும் இந்த நாளிலே உண்டாகட்டும். சமாதானம் ஒவ்வொரு பிள்ளையோட இருதயத்தையும் நிரப்பட்டும் சுவாமி. சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போகணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. எப்படிப்பட்ட இருளின் ஆதிக்கங்கள் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்திருந்தாலும் சரி அப்பா, எப்படிப்பட்ட பில்லி சூனிய ஆவிகள் உம்முடைய பிள்ளைகளை நெருக்கி கொண்டிருந்தாலும் சரி, விடுதலை கொடுக்கும் என் தேவன் விடுதலை கட்ட விழிப்பீராக ராஜா. சத்துருவை முழுவதுமாக அழித்து போடுவீராக சுவாமி. ஹல்லேலூயா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். வியாதிகள் நீங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. சரீரத்தில் காணக்கூடிய எப்படிப்பட்ட பலவீனங்களும் நீங்கி போகணும் சுவாமி. ராஜா, உம்முடைய பிள்ளைகளுக்கு போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் இருக்கணும். ஹல்லேலூயா. பிரயாணப்படுகிற பொழுது உம்முடைய கரம் இருக்கணும். தேவ தூதர்கள் அப்பா ஹல்லேலூயா உம்முடைய பிள்ளைகளை தாங்கி செல்லணும் அப்பா. மகத்துவம் உள்ள தெய்வமே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா இந்த அனுபவங்கள் உண்டாவதாக சுவாமி. உதவி செய்யும்படி ராஜா எங்கள் மத்தியிலே மனுஷர்களுக்குள்ளே ராஜா நீர் உம்முடைய தூதர்களை வைத்திருக்கிறீர் அப்பா. உதவி செய்யும்படி அவர்கள் அப்பா திக்கற்ற நேரத்தில், நெருக்கமான நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்யும்படி நீர் தேவதூதர்களை அனுப்புகிறீர். எங்களை விடுதலை ஆக்கும்படி நீர் அனுப்புகிறீர். எப்படி எலிசாவை சுற்றிலும் அப்பா அக்கினி மய ரதமாக ஹல்லேலூயா அக்கினி ரதத்துல தேவதூதர்கள் நின்றது போல இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பாதுகாக்கும்படி இந்த காலை வேளையில என் ஆண்டவர் அக்கினி மயமான ரதங்களிலே தேவ தூதர்களை அப்பா நீர் இறக்குவீராக சுவாமி. ஹல்லேலூயா. இந்த நாள் ஒரு பாதுகாப்பின் நாளாக இருக்கட்டும் அப்பா. இந்த நாள் முதல் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை உணரட்டும். பயந்திருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. இருதயத்தில் கொடுக்கிற பயங்கள் நீங்கி போகணும். என்னை சுற்றிலும் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள் என்கிற தைரியமும் விசுவாசமும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வரட்டும் அப்பா. எஸ்டடி என் தேவன் என்னை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. என்னை பாதுகாக்கும்படி அவர் தம்முடைய தேவ தூதர்களுக்கு தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டு இருக்கிறார். அவர்கள் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை அப்பா பிள்ளைகள் உணரணும். தேவாவியானவரே, எங்களுக்குள் வாசம் செய்கிறவர், விடுதலை கட்ட விழுக்கிறவர், வெள்ளம் போல சத்துருக்கள் வருகிற பொழுது எங்களுக்காக ஜெயக்கொடியேற்றுகிறவர். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் அப்பா. இந்த நாளில் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் விடுதலை நீர் கட்ட விழுக்கணும். மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றுகிறவரே ராஜா இயேசப்பா, யாருடைய வாழ்க்கையெல்லாம் சுவாமி மாறாவை போல் இருக்கிறதோ இப்பொழுது என் ஆண்டவர் அவைகளை மதுரமாய் நீர் மாற்றுவீராக சுவாமி. உங்க கிருபை இந்த காலை வேளையிலும் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரம் தொட்டு சுகப்படுத்தட்டும். விடுதலை நான் கட்ட விழுக்கிறேன். பிசாசின் போராட்டத்தில் இருக்கிறவர்கள், பில்லி சூனிய ஆவிகளினால் பிடிபட்டவர்கள், பாவத்திலும் விபச்சாரத்திலும் சிக்கியிருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் விடுதலையை கட்ட விழுக்கிறேன் அப்பா. குடும்பத்தில் காணக்கூடிய இந்த நெருக்கங்கள் அப்பா, குடும்பத்தை சூழ்ந்திருக்கிற பாவ சாபங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது நீங்கி போக கிடப்பது. எப்படிப்பட்ட தொடர்ந்து வரக்கூடிய சாபங்களும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்பட்டு போகட்டும் அப்பா. பிள்ளைகள் மேல் வைக்கப்பட்டிருக்கிற நுகத்தை என் ஆண்டவராக இயேசு இப்பொழுது நீர் உடைத்து போடுவீராக. சங்கிலியில் அறுபட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு போகட்டும், முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டு போகட்டும் அப்பா. எப்படிப்பட்ட மந்திர தாயத்துகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இயேசுவின் அக்கினினால் அவைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும் சுவாமி. பரிசுத்த ஆவியின் அக்கினினால் அழிக்கப்பட்டு போவதாக சுவாமி. உன்னதமான மகிமையுள்ள கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. விடுதலை நான் பேசுகிறேன், விடுதலை கட்டவிழ்க்கிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.